Suba Shiva YouTube channel பார்க்கும் அன்பு உள்ளங்களுக்கு என் அன்பான வணக்கம். மிச்ச நாளைக்கு அப்புறம் தமிழ் நெஞ்சங்களுக்கு பேசுறதுக்கு வரன் கிடைச்சிருக்குது, மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுக்க மரங்களோடு நிறைஞ்சிருக்குது. இது ஒரு ஸ்பெஷலான இடம். ஸ்ரீலங்கால கதிர்காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. கந்த சஷ்டி கவசம் கேட்டோம்னா அதில் இருக்கும் கதிர்காமத்தை பற்றி சொல்லி முருகன் வள்ளிய திருமணம் செஞ்ச இடம் இது. ரொம்ப அழகான இடம். இங்கே போகிறதுக்கு உண்மையால கொடுத்து வச்சிருக்கணும். பல வருஷத்துக்கு முன்னாடி நான் போனது. இந்த வருஷம் வீட்டில் எல்லாரும் போயிட்டு வந்தாங்க. அந்த வீடியோ தான் இது. ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும். அந்த இடத்துக்கு போனோம்னா நடந்துகிட்டே இருக்கலாம், நடந்துக்கிட்டே போகலாம். நிறைய ஜஃப்னா அங்கிருந்தெல்லாம் பாத யாத்திரையில தான் தரிசனம், முருகன் தரிசனத்துக்கு வருவாங்க இங்கே. எல்லா வருஷமும் ஜூலை மந்த்து ஒரு 10-15 நாள் திருவிழா இருக்கும். இதில் ரொம்ப நல்லா இருக்கும். சிங்களம் அப்புறம் தமிழ் ரெண்டு மக்களும் சேர்ந்து இந்த திருவிழாவை நடத்துவாங்க இங்கே ஸ்ரீலங்காவில். ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்பனா ரொம்ப நல்லா இருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி கோவிலில் அப்புறமேலு கங்கையில் உள்ள வீடியோ எனக்கு கிடைக்கல. கிடைச்சது இந்த வீடியோ மட்டும்தான். இதுவே பார்க்குறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு சத்தியமாக நான் நினைக்கிறேன். அதை உங்களோடையும் ஷேர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருந்தது. கண்டிப்பாக பாருங்கள், முடிவரையும் பாருங்கள். இன்னைக்கு எல்லாத்தையும் விட இந்த வீடியோ மூலமாக உங்களோட பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மிச்ச நாளைக்கு அப்புறம் தமிழ் நெஞ்சங்களோட பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எனிவே கண்டிப்பாக பாருங்க இந்த வீடியோவை. இந்த இடம் வந்து ஏழுமலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் பழனி மாதிரி, இந்தியாவில் பழனி மாதிரி. ஆமா, ஏழுமலை. கதிர்காமத்துக்கு வர்றவங்க கதிர்காமம் முருகன் தரிசனம் பண்ணிட்டு சிங்களவங்க செய்வாங்க பெரஹர அப்படின்னு சொல்லிட்டு, பெரஹரா அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, பெரஹர அப்படின்னு. எவ்ரி ஈவினிங் அந்த திருவிழா முடிகிற பெரஹர இருக்கும். அந்த பெரஹரை முடிச்சுட்டு ஒரு ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் கங்கையில் குளிச்சுட்டு செல்ல கதிர்காமம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே போவாங்க. அங்கே போயிட்டு அங்கேயும் சுவாமி தரிசனமெல்லாம் பண்ணிட்டு ஏழுமலை அப்படின்ற இடத்துக்கு போவாங்க. அங்கேயும் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு திரும்ப கதிர்காமம் வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு ஃபியூ டேஸ் அங்கே இருந்து நல்லா தரிசனமெல்லாம் பண்ணிட்டு மன நிறைவோட வீட்டுக்கு போவாங்க. இங்கே பாருங்க நம்ம ஃப்ரெண்டு.
ரொம்ப நல்லா இருக்கு உண்மையாலுமே பார்க்குறதுக்கு. எனக்கு வீடியோவில் சரி பார்க்குறது உண்மையாலுமே உங்களோட சேர்ந்து இந்த வீடியோவில் பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மன நிறைவாக இருக்குது உண்மையாலுமே. இங்கே நீங்கள் போகலைனாலும் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக போகணும். நான் கண்ட்ரியில் இல்லாதனால போக முடியாமல் போயிருச்சு. பட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது நெடுவும் நம்ம நடந்துட்டு போனோம்னா இது நெடுவும் அப்படி தான் இருக்கும். மரங்களோட வெதர் என்னன்னு பார்த்தா சூடாக தான் இருக்கும். கதிர்காமம் வந்து சூடு ஏரியா, ஹாட் கிளைமேட், சூடாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்க உண்மையாலுமே. எனக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி போன அந்த ஃபீல் உண்மையாலுமே அதை நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக போகணும். கோவில உங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறேன் கண்டிப்பாக. உங்களை எல்லாம் மறக்கலைங்க. வீடியோ போடாததுக்கு மன்னிச்சிடுங்க, I'm sorry. கண்டிப்பாக ஒரு தமிழ் வீடியோவாவது நான் எடுத்துகிட்டு வரேன். Thank you, thank you. இதுக்கப்புறம் வீடியோவை பாருங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். பத்திரமா இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you for வாட்சிங் the video. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, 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 வணக்கம். பாய், பாய், பாய்.